சாதியை கேட்கும், சாதியை கேட்கும், சாதியை கேட்கும்.
ஆ ஆ ஆ சாமத்திலே இதெல்லாம் வச்சு படுக்கலாம் மச்சான். நாரே சாம சுர்ன்னு அடிக்கான்னு சொல்லுவானே, அதான் இந்த சாமானே.
சில பயத்தில் எழும்புறாங்களா?
ஓ ஒழும்புறாங்க மச்சான்.
சத்தங்க பயத்தில் நித்திர ஒன்று எழும்புறாங்களா?
ஆனால் அது பகலே தான் சமைக்கணும் மானே, நடி சாமத்துல சமைச்சிடக்கூடாது, பயந்தொழும்பிடுவாங்க.
சமைச்ச பயந்து எழும்பிடுவாங்களே.
இதுக்கு என்ன பேர் மச்சான் சொல்றது? உஷ், நம்ம வச்சிருவோமே.
நம்ம வச்சு. HELLO MACHAN,
ஆ பாத்தியா மச்சான், இது எந்த ஊராகுது?
இது வந்து வாழைச்சேனையாம்
வாழைச்சேனியே. அப்படி அங்கே போனா நீட்டுக்கு என்ன ஆகுது?
மட்டக்களப்பா, மட்டக்களப்பு டவுன்
மட்டக்களப்பு டவுனு. அப்ப இடையில ரவுண்ட் ஓட்டு இல்லையே?
ரவுண்டு போட்டிருக்கு.
ஆ ரவுண்ட் ஓட்டு ரீக்கு மச்சான். ரவுண்ட் ஓட்டு பல பக்கம் போனா ஓட்டமாடி இந்த போற ஜீப்பு பொலி ஜீப்பு அங்கேயா போகுது.
ஓட்டமாடியாம், அது கல்குடா பக்கம் போகுதாம்.
அப்ப பாச்சி கூட அங்கேயா?
கல்குடா பக்கமா
ஆ கல்குடா பக்கமா இருக்காம் மச்சான். சரியா, இஞ்சால வாவ நம்ம என்னவா வந்திருக்கோம்?
நம்ம என்னண்டா இப்ப நம்ம புதுசா நம்ம ஒரு கடை ஒன்று திறந்திருக்கோமா.
ஆ கடை ஒன்று திறந்திருக்காரு மச்சான். அது என்ன கடையா வந்துட்டு பாருங்க மச்சான். இங்கிலீஷ் இஞ்சால இருக்கு, அங்கால தமிழ் இருக்கு. என்ன கடையா மச்சான் அது?
அது வந்து மசாக்கிரசாம்.
ஆ நியூ மசாக்ரஸ் மச்சான். என்னன்னு சொன்னா ஓப்பனிங்க ஓப்பன் பண்றாங்களாம். வீட்டுக்கு தேவையான சாமான் சகலம் எடுத்துக் கொள்ளலாம் மச்சான். நம்ம பாலச்சேனையில புதுசா போட்டிருக்காங்களாமே.
ஆனா டிஸ்கவுண்ட்டும் இருக்காம்.
டிஸ்கவுண்ட் இருக்கு மச்சான். ஓ ஓ ஆ டிஸ்கவுண்ட் இருக்கு மச்சான். நம்ம நியூ மசாக்ரஸ்ல வாங்க மச்சான். ஓ மச்சான், என்ன மாதிரி?
என்ன மச்சான்?
ஆ ஓ மச்சான், ஆ எந்த ஊரா?
என்ன சும்மா மச்சான், உங்களை எப்பயும் ஃபாலோ பண்ணுறோம் மச்சான். ஆ சரி மச்சான். வாகனேரி.
ஆ வாங்கரியா.
ஓ வாகனேரியா.
ஆ இஞ்சால என்னவா?
ஆ சாமான் வாங்க வந்தேன்.
ஆ வாங்க வந்து வாங்க, நல்லா விலை குறைவாம், வந்து எடுத்துட்டு போகலாம்.
சரி சரி மச்சான். ஆ சரி ம ஆ சரி மச்சான், சரி மச்சான்.
வேண்டிய சாமான் இருக்கு. சரியா?
ஆ சரி மச்சான், சரி ஓகே.
உங்களுக்காக தம்பிடியே வர்றோம். ஓகே, போயிட்டு வாங்க. வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், நன்றி மச்சான். சரி.
வாங்க மச்சான். அவங்க போயிட்டாங்களாம். இப்போ நம்ம வந்து கடை இதுகெல்லாம் காட்டணும் என்ன.
ஓ மச்சான், காட்டுவோம் மச்சான்.
அதுக்கு முதல் இது எப்போ ஓப்பன் ஆகுதுன்னு சொல்லுவோமா?
இது வந்து மச்சான் அஞ்சாம் தேதி புதன்கிழமை மச்சான்.
ஆ புதன்கிழமை.
ஓ
அதாவது எத்தனை மாதம் இது?
இது வந்து பதினோராம் மாசம் மச்சான்,
பதினோராம் மாதம் அஞ்சாம் தேதி புதன்கிழமை. எத்தனை மணிக்கு மச்சான் அது ஓப்பன் ஆகுது?
ஒன்பது மணிக்கு மச்சான்.
ஒன்பது மணிக்கு ஓப்பன் ஆகுது. விடிய விடிய இருக்குமே.
விடிய விடிய இருக்கு.
ஆ உங்களுக்கு காலமே டைம் தானே மச்சான் வேணும். அது ஒன்பது மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்களாம். பாருங்க மச்சான், சோபா எப்படி அடுக்கி வச்சிருக்கிறாங்க வேண்டிய மாதிரி. ட்ரிபிள் டூ ஒன், அதாவது ஒன்.
அவ்வளோ பிராண்டட் மச்சான், அவ்வளோ பிராண்டட்.
ஆ அவ்வளோ நல்ல சட்டப்படியான விலை குறைஞ்சிருக்கு மச்சான். நீங்கள் வந்து அவங்கள்ட்ட கேட்டு வாங்கலாம். நல்ல வரண்டியோட தருவாங்க. உங்களுக்கு எத்தனை வருஷம் வரண்டி வேணுமோ குஷைனுக்கு அப்படியே சட்டோட தருவாங்க. சரியா மச்சான்?
உள்ளே பார்ப்போமே மச்சான்.
உள்ளுக்கு பார்க்கலாமே.
ஓகே ஓகே பார்க்கலாம்.
உள்ளுக்கு பார்க்கும் போது இஞ்சால என்னவா அடிக்கிறீங்க?
இங்கே வந்து போசி மிஷின் அடிக்கிறீங்க மச்சான்.
ஆ போசி மிஷின், அதாவது சிங்கர் அம்மனே சிங்கர் மச்சான்.
ஆ சிங்கர்
இப்போ பொட்டியோட வச்சிருக்கீங்க எல்லாத்தையும் ஓப்பனா இல்லையே?
அங்கே உடைச்சே இருக்கேன் மச்சான்.
உடச்சே இருக்கே மச்சான்.
வாங்க போய் பார்ப்போம்.
இஞ்சால பொட்டி பொட்டியா வச்சிருக்கிறாங்க. முன்னுக்கு உங்களுக்கு கண்காட்சிக்கு. சரியா மச்சான்? அதே மாதிரி பொலித்தீன் கவர் பண்ணிக்காங்க. வாங்க உள்ளுக்கு ஒருக்கா பார்ப்போம். என்ன மச்சான்?
ஆ
இது மச்சான், இது மரத்தால செஞ்ச கபட்.
ஆ மரத்தால செஞ்ச கபட் ஓப்பன் பண்ணி பாப்போம்.
திறந்து பாருங்களேன், திறந்து பாருங்களேன்.
ஆ ஓ மச்சான் நல்ல சட்டு இருக்கு, சட்டப்படியா வச்சிருக்கிறாங்க. இஞ்சால பாருங்க மச்சான், ஓப்பன் ஆகுனா தெரியுதானே. வேண்டிய மாதிரி லாட்ஜ் இருக்கு மச்சான். கள்ள ரூமும் வச்சுப்பாங்கண்ணே.
அது சொல்லல மச்சான்,
இது வந்து டபுள் டபுள் மச்சான்.
டபுள். ஆனா இது அதை விட கொஞ்சம் பெருசு மச்சான்.
அப்ப திபுள் அதை விட பெருசு மச்சான். அஞ்சால பாருங்க, கொண்டு வாங்க, அப்படியே பாருங்க மச்சான். இது வந்து திபுல என்ன பாருங்க, திபுள் மச்சான்.
இது ரிபிள், இது ரிபிள், இது ரிபிள்.
வேண்டிய மாதிரி அரை இருக்கு மச்சான். என்னன்னு சொன்னா இது மரக்கவட்டில் வந்து உங்களுக்கு டபுள்லையும் சின்னனாகவும் இருக்கு, டபுள்லையும் பெருசாகவும் இருக்கு, திபுள்லையும் இருக்கு மச்சான். அஞ்சு பாருங்க, பார்த்து பார்த்து எடுக்கலாம். வெள்ளை மரப்பலகை மாதிரி வச்சிருக்காங்க. நடுவுல கண் கண்ணாடி அமன மச்சான். அம்மா பார்த்தா தெரியுமே,
சா வடிவா தெரியும் மச்சான், கொஞ்சம் வெள்ளையாவும் தெரியும்.
வடிவா தெரியும், நம்ம வடிவா வெள்ளையாவும் தெரியும் மச்சான். இஞ்சால பாருங்க, வேண்டிய மாதிரி வச்சிருக்கிறாங்க. இங்க பாருங்க, சுடுதண்ணி போத்தலாம் என்ன மச்சான். மேலுக்கு பாருங்க மச்சான், வேண்டிய மாதிரி ரைஸ் குக்கர் வச்சிருக்கிறாங்க, ஃபேன் வச்சிருக்கிறாங்க. சகல என்னென்ன கம்பெனி ஃபேன் வேணுமோ தேவையானதை எடுத்துக்கொள்ளலாம். சரியா?
எல்லா சைஸ்லேயும் இருக்கு, எல்லா சைஸ்லேயும் இருக்கு.
ஆ எல்லா சைஸ்லையுமே இருக்குது. இது பதினாறு இன்ச் அம்மனே.
ஓ
அப்படின்னா உயரமா இருக்கிற ஃபேனு
கொஞ்சம் குறையும் இருக்கும், கொஞ்சம் குறை குறைஞ்சும் இருக்கும்.
குறைஞ்சு மிதிக்கும் கூடி மிதிக்கும் என்ன அப்படியான கவட்டு மிதிக்கும் மச்சான். இங்க பாருங்க, இது வேற டிசைன்ற பலகை மாதிரி செஞ்சு வச்சிருக்கிறாங்க. எல்லா கவட்டும் இருக்கு மச்சான். சரியா?
மச்சான் எப்படி இருக்கேன்னு சும்மா பொஞ்சு பொஞ்சன்றி
ஆ இதைத்தான் சொல்ற கொஞ்சண்டுன்னு.
சாதி அரிக்கு.
ஐயையோ, அது யாருக்கு மச்சான் அது வச்சிருக்காங்க? இது யாருக்கு மச்சான் வச்சிருக்காங்க?
இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு அந்த அரிக்கு என்ன கொஞ்சம் கொஞ்சண்டு
அப்ப நம்மளை போல ஆக்களுக்கு ஆ கொஞ்சம் கொஞ்சன்றது தானே பெட்ரஸு.
சாதி அரிக்கும்.
ஆ மச்சான் தலானி எல்லாம் சகல சாமானும் பெட்ரஸ் இருக்கின்ற பாருங்க மச்சான். வேண்டிய மாதிரி எடுக்கலாம். உங்களுக்கு என்னென்ன கலர் வேணும்
என்னன்னா மச்சான் எல்லா கலர்லையும் இருக்கு, எல்லா கலர்லையும் இருக்கு.
எல்லா கலர்லையும் இருக்கு.
விரும்பிய கலர்ல எடுக்கலாம், விரும்பிய கலர்ல எடுக்கலாம்.
இதுக்கு வேண்டிய ஆ விரும்பிய கலர்ல எடுக்கலாம். எல்லாம் டிஸ்கவுண்ட் தான்.
எல்லாம் டிஸ்கவுண்ட் தான்.
வாங்க மச்சான், நிறைய சாமான் காட்டுறோம். இவங்கள கடை வந்து இன்னும் இன்னும் ஒரு ரெண்டு நாள் இருக்கு மச்சான். என்னன்னு சொன்னா இன்னும் வரக்கூடாது சாமான் பாரத்துக்கு. அதே மாதிரி என்ன பாருங்க, கவட்டையும் எடுத்து வச்சுக்கிறாங்க.
கலரை பாருங்களேன் மச்சான், இப்படி கலர் எங்க மச்சான் இருக்கு?
எடுக்க போறாங்க அந்த கலர் சட்டப்படி கலர் மச்சான். அவங்களுக்கு ஒரு விருப்பம் வரும் மச்சான்.
பாக்கிய ஒரு வடிவா இருக்கு என்ன மச்சான்
பார்க்க ஒரு வடி வரைக்கும் திபுளும் இருக்கு, டபுளும் இருக்குண்ணே மச்சான்.
எல்லாத்துலயும்.
இது வந்து கம்ப்யூட்டர் டேபிள்.
இது வந்து சூப்பரா இருக்கு மச்சான். கம்ப்யூட்டரை வச்சு நம்ம ஒரு கேமும் இல்லாட்டி நம்மளுக்கு தேவையானதை பார்க்கக்குள்ள இது எப்படி இருக்குன்னு பாருங்களேன்.
ஆ ஆ வாங்க. ஆ அதுக்கு தான் வச்சுக்காங்க நம்ம மச்சான். சட்டப்படி சட்டப்படியா இருக்கு மச்சான்.
சட்டப்படி இருக்கும்.
அதே மாதிரி இஞ்சாலையும் இருக்கணும், வேற கலருக்கு மிதிக்கி. இது உயரம் கூடியது, உயரம் குறைந்தது மிதிக்கணும் மச்சான்.
இது வந்து படிக்கிறாங்களுக்கு
ஆ படிக்கிற பிள்ளைகளுக்கு
இப்போ பென்சில் பேனாவோ கொப்பிகளோ வச்சு போட்டு படிக்கிறதுக்கு எப்படி மேசன்னு பாருங்களேன்.
ஆ ஆ சட்டப்படி மேசம் மச்சான். அதுக்கு மாதிரி வச்சிருக்காங்க பாருங்க மச்சான், எப்படி இருக்கேன் அறையில வச்சிருக்கிறாங்க படிக்கிற பிள்ளைகளுக்கு. பார்த்தீங்களா, பார்த்து எடுக்கலாம். அதே மாதிரி இதுவும் இருக்கு மச்சான். இது எப்படி
இது என்னண்டா, இது வந்து நான் நினைக்கிறேன் ஒரு கம்ப்யூட்டரை வச்சுட்டு படிக்கிற கொப்பி சாமானையும் அது இதில் வச்சு போட்டு எல்லாம் யூஸ் பண்ணலாம்.
கம்ப்யூட்டரை வச்சுது ஆ எல்லாம் சூஸ் பண்ணலாம், ரெண்டும் சூஸ் பண்ணலாம்.
இது இது ரெண்டும் யூஸ் பண்ணலாம், ரெண்டும் யூஸ் பண்ணலாம்.
என்ன தேவையோ அதை அவங்க யூஸ் பண்ணி தயாரிப்பாங்கண்ணே. அதே மாதிரி இஞ்சாலையும் லைன்லேயும் இருக்கு நம்ம மச்சான், வேற வேற மாதிரி.
ம் ஒவ்வொரு ஒரு இதுக்கும் தரமான இதில் நல்லா வச்சிருக்காங்க.
அது தரமானது இல்லை என்ன?
தரமான இதில் இருக்கு.
இங்க பாருங்க மச்சான், வாங்க அப்படியே வாங்க மச்சான். அஞ்சால பாருங்க, உங்களுக்கு என்ன டேபிள் வேணும் மச்சான் பாருங்க. இப்ப வந்திருக்கிற முழுதும் வேற வேற டிசைன் அமைக்காங்க மச்சான்.
ஒரு ஒரு பலகையில எல்லாம் டிசைனாக நல்லா செஞ்சிருக்காங்க.
பாக்குறதுக்கு அவ்வளவு எளிமையா இருக்குண்ணே. நான் பாருங்க, பார்த்தா எடுத்துட்டு போகலாம், உங்களுக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. நீங்க ஆர்டர் பண்ணி வாடி எடுக்கலாம், வந்து நேரடியா எடுக்கலாம், போன் மூலமா எடுத்தா கொண்டு கொடுப்பாங்களே.
ஓமா, அது பிரச்சனை இல்லை, ஃப்ரீ டெலிவரியும் பண்ணலாம்.
ஆ பாருங்க மச்சான், இதான் இந்த முட்டாச்சி கலர் மாதிரி இருக்கு.
இது வந்து முட்டாசு கலர் இருந்தாலும் இது வந்து சில சில தேவைகளுக்கு சரியாக பயன்படுத்தலாம்.
ஆ சரியா பயன்படுத்தலாமே. இதை பார்க்கும்போது நல்லா இருக்கு மச்சான், கண்காட்சி மாதிரி இருக்கு. ஆ எடுத்துடலாமே.
அதாவது சின்ன பிள்ளைகளுக்கு கலரண்டா பிடிக்கும்.
ஆ கலர் ரெண்டா பிடிக்கும். அப்பா அம்மா அப்பாக்களுக்கு ஆப்பு தான் மச்சான்.
முட்டாசி கலருன்ற உடனே
கட்டாயம் இதை எனக்கு எடுத்து தாங்கப்பான்னு கேட்டிருந்தா கொடுக்கத்தான் வேணும்.
கட்டாயம் கொடுக்கத்தானே வேணும்.
ஆனா அதுக்கேற்ற மாதிரி ஓனரும் கொஞ்சம் குறைக்கணும் மச்சான்.
அது எங்கட ஓனர் நல்லா செய்வார், நல்லா செய்வார்.
செய்வாரா? செய்வார் மச்சான். பாருங்க இப்படி கலர் வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி சின்ன பிள்ளைகள உடுப்பு சாமான் வைக்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு செல்ல மாதிரி செஞ்சு வச்சுக்காங்க. அவனே
நம்ம பெரியாக்களுக்கு வைக்கிற மாதிரி உடுப்பு வைக்கிற மாதிரி சின்ன பிள்ளை வைக்கக்கூடாது, ஒரு ஆசையா இருக்கும் தானே.
ஒரு ஆசை
அதுக்காக இப்படியான ஒரு கபட்டை நம்ம அடிக்கும்.
அடிக்கணும் சட்டப்படி மச்சான். அதே மாதிரி நீலம் இருக்கு. இது என்ன கலர் மச்சான்? அது
அதே முட்டாசி கலர்.
முட்டாசி கலர் தான். உங்களுக்கு எப்படி என்ன அரை வேணும்? இஞ்சாலயம் ஒன்றைக்கு இஞ்சாலயம் ஒன்றைக்கு ஓப்பன் பண்ணி பாருங்க, எத்தனை தட்டு வச்சிருக்கிறாங்கன்னு பாருங்க மச்சான். அதே மாதிரி முகம் பார்க்கலாம் என்ன.
இங்கால நாலு தட்டு இருக்கு, இங்கால ரெண்டு தட்டு இருக்கு.
ஆ ரெண்டு தட்டு மேலுக்கு என்னவா கண்ணாடியா?
கண்ணாடியா முகத்தை பார்த்து கொஞ்சம் டிசைன் பண்றேன்டா தேவைப்படும் தானே.
ஓ ஆ பேசியல் போடலாம், பேசியல் போடலாம். பாருங்க மச்சான், நிறைய இருக்கு. இஞ்சாலையும் பாருங்க, நல்ல மேஸ் ஐட்டம் இருக்கு. சரியா மச்சான்? வாங்க அடுத்த சாமான காட்டுறேன். இது என்ன ஆகுது? ஆடுது
என்ன மச்சான் இது அலுமாரி மச்சான்?
அல்லு மாதிரி இதைத்தானே சொல்ற.
தெரியாத மச்சான் உங்களுக்கு இது அலுமாரி என்று
ஆ இதுதான் மச்சான், நம்ம தானாவே தூக்கலாம். என்ன பெரிய ஒரு ஆள் ஒரு ஆள் தேவை நம்ம அதுக்கு.
பாரமில்லை மச்சான். நானா குவாலிட்டிக்கு தானே வெடித்தமாய்.
ஓ வெடி தாமாய், ஆ சிங்கள தாமாய், ஆ சிங் ஆ அது சரி மச்சான்.
சிங்களம் தெரியாது, சும்மா சொட்டாக் சொட்டாக்கையா கதைக்கிறானே.
அஞ்ச பாருங்க மச்சான், இதைத்தான் சொல்றேன். தகரம் என்ன தகரம்
தகரத்தால் அடிக்க மச்சான், ஆனா நல்ல பாவி.
நல்லா பாவிக்கும் பாவிக்கும். கிட்டத்தட்ட இது டவுன் மச்சான். இது வந்து மச்சான் குறைந்த விலையில ஆயிருக்கு. நம்ம சொன்ன அப்புறம் நீங்க ஷாக் ஆயிருவீங்க. நீங்க கடையில வந்து கேட்டு பார்க்கலாம்.
அஞ்சாம் தேதி வந்து பாருங்க, உங்களுக்கு எல்லா விலையும் தெரியும்
ஆ எல்லா விலையும் தெரிய வரும் மச்சான். சொன்னேன்னு சொன்னா நீங்க அப்புறம் மயக்கம் போட்டு இங்கே இந்த கடையை ஆ இந்த கலர் இருக்கு, சாம்பல் இருக்கு, நீலம் இருக்கு, ஆ எல்லா கலரும் இருக்கு மச்சான்.
மச்சான். கலரை பாருங்களேன் மச்சான், பச்சை கலர் இருக்கு, ரோஸ் கலர் இருக்குது, சாம்பல் இருக்குது, நீலம் இருக்குது. பாருங்களேன் மச்சான், எல்லா கலரும் இருக்கு.
இது வந்து சேம்பிளுக்கு வச்சிருக்காங்க, அள்ளி வச்சிருக்காங்க. அங்க ஒரு கலருக்கு ஐம்பது அறுபது.
எத்தனை கலர் கேட்டாலும் வரும்.
ஆ
என்னென்ன கலர் கேட்காங்களோ அவ்வளவு நாங்கள் இறக்கி கொண்டே இருப்போம்.
அவ்வளவு இறக்கி கொண்டு இருப்பான். என்ன மச்சான் நம்ம டபுள் டபுளா காடி வர துபுள் இல்லையே.
அதுக்கு என்ன மச்சான் ரிவில்? இங்க பாருங்களேன் மச்சான்,
ஓம்பா ஆ நல்லா ஓப்பன் ஆகுது.
இங்க பாருங்களேன்.
ஆ பரவாயில்ல மச்சான். அஞ்சு பாருங்க துபுள். இது என்ன முடல் மச்சான் அது?
இது வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் கூடல் மச்சான்.
ஆ நல்லா இருக்கு மச்சான், நல்ல வாசம் அடிக்குது. அவனை புதுசா இறக்கிறீங்க, சுட சுட இறக்கணும், பாவிச்சதை இறக்கலாமே.
புதுசா தானே மச்சான் இறக்கணும். பிறகு பிறகு
ஆ மக்கள் போட்டு அடிச்சு போட்டுருவாங்களா?
கஸ்டமர் சண்டை பிடிப்பாங்க என்ன பிறகு.
ஓ கட்டாயம். அதே மாதிரி என்ன பாருங்க மச்சான், திபுல்லையும் இருக்கு, கலரும் இருக்கு மச்சான். வேற விதமா எடுக்கலாம். தகரத்துலையும் இருக்கு, மரத்துலையும் இருக்கு. ஐயையோ நல்ல சட்டப்படியா வச்சிருக்கிறாங்க மச்சான். நம்ம அடுத்த செட்டை காட்டுவோம் என்ன. இதால பாருங்க மச்சான், இதுதான் சொல்றது மரக்குஷேன்னு சொல்லுவாங்க. என்ன sofa set.
Sofa set, sofa set இருந்து பாருங்களேன் மச்சான், சும்மா எப்படி இருக்குன்னு பாருங்களேன்.
ஆ sofa இது எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? பின்னால பஞ்சுமா இருக்க.
சட் அப்பா இங்கே டான்ஸ் முடி ஆடி பார்க்கலாம், ஆடி பாருங்களேன் எப்படி இருக்கு,
ஆ மச்சான், ஆ மச்சான் நல்ல ஹட்டியா தான் இருக்கு, நல்ல சொப்டாவும் இருக்கு.
சொப்டா இருக்கு.
இது என்ன சும்மா கிடக்குது?
இது மச்சான் இந்த சோபா செட் எடுத்தா இந்த டேபிள் வந்து ஃப்ரீ.
ஆ அப்ப என்னத்த வைக்கிறதுல என்ன கையெல்லாம் போடு.
அதுக்கு தான் மச்சான் கண்ணாடி தாரம்.
ஆ கண்ணாடி வேறையா வச்சுக்கல.
ஓ அது வேறு ஃப்ரீயா நாங்கள் தாரம் என்ன கண்ணாடி.
அது சரி மச்சான், இந்த குஷன் செட்டுக்கு வந்து இது ஃப்ரீயா மச்சான், கண்ணாடி டேபிளாம். சரியா மச்சான்?
எந்த கொஸ்டின் செட் எடுத்தாலும் சரி உங்களுக்கு ஒரு கண்ணாடி ஃப்ரீயா தருவோம்.
ஆ இதுல கிடக்கு மச்சான், இதுல கிடக்கு மச்சான். என்ன பாருங்க, இந்த கலரையும் பாருங்க, இந்த கலரையும் பாருங்க, இந்த கலரையும் பாருங்க மச்சான். உங்களுக்கு எந்த செட் எடுத்தாலும் உங்களுக்கு டேபிள் ஃப்ரீயாம். சரியா மச்சான்? கண்ணாடி போட்டு தருவாங்களாம். மக்களே கதிரை இப்ப வந்திருக்கு, புது டிசைன் இறக்கிருக்காங்க என்ன.
எல்லா கலர்லையும் வந்து கதிரை வந்து ஃபுல்லாக இறக்கி கொண்டிருக்கோம்.
இங்க பாருங்க மச்சான், இப்ப வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு கடைசியில எப்படி முதல் கதிரையெல்லாம் கொண்டு இறக்கிருக்காங்க. நம்ம கடை பேர் என்னவா? நியூ மசா கிராஸா?
மசா கிராஸ்
ஆ மசா கிராஸ். சரியா மச்சான், அவங்க தான் இப்படி புதுசா இறக்கிருக்காங்க மச்சான். நானும் இப்ப பாக்குறேன் மச்சான்.
என்னென்ன கலருன்னு பாருங்களேன். ரெட் கலர்ல இருக்கி, கிரீன் கலர் இருக்கி, பிளாக் கலர்ல இருக்கி, ஒயிட் கலர்ல இருக்கி.
என்ன கருப்புரி? ஆ இப்ப இவ்வளவு சொன்ன கலர் எல்லாம் என்ன பாச மச்சான்? அது இங்கிலீஷு, தமிழ்ல சொல்ல மாட்டியா?
இங்கிலீஷ், ஓ இங்கிலீஷே சொல்லுவோமே நம்ம, எல்லாத்தையும் பழகத்தானே வேணும்.
எல்லாத்தையும் பழகத்தான் வேணும்.
அதுக்காக தான் சொல்கிறேன் நானும்.
அப்ப நானும் ஒரேடியா பழகிருவோம் போலண்ணே.
பழகுங்களேன் பழகுங்களேன் வாங்கலாம் பழகுவோம்.
ஆ பழகலாம் மச்சான். இது என்ன மச்சான் பொட்டி ஒட்டியா இருக்கு டிவியா?
அவ்வளோ டிவி மச்சான்.
இதுதான் சொல்றேன், என்ன டிவி மச்சான் அது?
நீங்கள் சொல்லுங்களேன் மச்சான், நீங்கள் பாருங்களேன் மச்சான். அதில்
இது பார்க்க போனா மச்சான் ஜப்பான் டிவி, ஐவா ஜப்பான். அது ஐவா ஜப்பான் சொன்னா இது வந்து மச்சான் எந்த பெரிய நீளமா இருக்கு, எத்தனை இன்ச்சு மச்சான் அது?
இது எழுபத்தஞ்சு மச்சான், எழுபத்தஞ்சு சும்மா திறமா இருக்கு மச்சான்.
எழுபத்தஞ்சா? அப்ப அது அப்ப தியேட்டருக்கு போக தேவையில்லை.
போக தேவையில்ல, வீட்டிலே வச்சாலே சும்மா திறமா தெரியும் நம்மளுக்கு.
ஆ அது சரி. அதை விட ஆ
அது மட்டும் இல்லை மச்சான், அறுபத்தஞ்சுலேயும் இருக்கு, அது ஐம்பத்தஞ்சுலேயும் இருக்கு, ஐம்பதுலேயும் இருக்கு.
அப்ப இது அப்ப இது இது
சின்ன பிள்ளைகள் பார்க்குறேன்டா நாற்பத்தி மூணுலேயும் இருக்கு.
இது என்ன சைஸ் மச்சான் அடுத்து வச்சுக்காரு.
கார்ட்டூன் பார்க்குறதுக்கு இந்த நாற்பத்தி மூணு இன்ச்சு இருக்கு தானே, சட்டப்படி இருக்கும், சட்டப்படி இருக்கும்.
ஆ ஓ சட்டப்படி இருக்குமேனே மச்சான். உங்களுக்கு இந்த டிவியை பார்க்கணும்னு எவ்வளோ விளாண்டு யோசிப்பே இல்லை. ஆனா நீங்க கவலையே படுத்த இல்லை, கட்டு காசு எடுக்கலாமா மச்சான்?
கட்டுக்கை சாரலமாக எடுக்கலாம்.
எடுக்கலாமேனே. அப்ப மாசம் மாசமா கட்டி கட்டி குறைச்ச மாட்டா நம்மளோட வீட்டை திறமா இருக்குமா அந்த டிவி.
பாக்கி ஒரு அழகா இருக்கும் வீடு.
அல்லவா இருக்கு மச்சான். சட்டப்படி பாருங்க மச்சான். அதே மாதிரி நிறைய இதுகள் இருக்கு மச்சான். அஞ்சால பாருங்க, நான் சொல்றேன் இந்த பிளண்டர் அம்மனே, அதாவது தூளாக்கி கொடுமா அம்மனே.
பிளண்டர் சாதியா தூளாக்கும் எல்லா சைஸ்லேயும் பிளண்டர் இருக்கு.
எல்லா சைஸ்லயும் பிளண்டர் அதான் மச்சான் கட்டியா போட்ட ஜாமான் அது தூள் பண்ணி கொடுக்கும்ண்ணே,
எல்லா சைஸ்லேயும் இருக்கு. அது தூளாகி ஃபுல்லாக கரைஞ்சும் போயிருக்கு.
கரைஞ்சும் போயிடும். அப்படியான பிளண்டர் என்ன மச்சான் இது மச்சான்.
அப்படித்தான் பிளண்டர்.
இந்த பிளண்டர் எடுக்கிறாங்களுக்கு சின்ன ஜாமானா இருக்கு, உங்கள்ட்ட ரெடி காசு கொடுத்து தான் அடுப்பு. இதுக்கும் கட்டு காசு கொடுப்பாங்களா மச்சான்? பார்த்தீங்களா மச்சான்? அதே மாதிரி இருக்கு மச்சான். மேலுக்கு அங்கால மேலுக்கு அடுக்கி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒன்று ஒன்றுக்கு சேம்பிளுக்கு வச்சிருக்காங்க மச்சான். சரியா? அதே மாதிரி இது என்ன மச்சான் பெரிய சர்வ பணமா இருக்கு ரைஸ் குக்கரு.
ரைஸ் குக்கர் மச்சான், Rice cooker
ஆ இதைத்தானே அந்த சோறு ஆக்குறேன்னு சொல்ற.
சோறு ஆக்குற மச்சான்.
இதை என்ன மச்சான் எத்தனை மூடு ஆக்கலாம் இதுல?
இது மச்சான் நாலு கிலோ ஆக்கலாம்.
நாலு கிலோ வேணும், அதுக்கு மேல இல்லையே.
எட்டு கிலோக்கும் இருக்கு, ஆறு கிலோக்கும் இருக்கு. ஆனால் சாமம் வந்து ஒன்று அஞ்சாம் தேதி மச்சான் ஓப்பன்.
ஆ சாமான் வந்து ஒன்றி அஞ்சாம் தேதி நம்ம இப்பானி வந்திருக்கோமே திங்கக்கிழமை ஒரு நாள் மிச்சம் இருக்கு மச்சான்.
நம்ம இப்பானே வந்திருக்கேன், இன்னும் ஒரு நாள் மிச்சம் இருக்கே மச்சான்.
அதே மாதிரி இதுலயும் கிலோ கணக்கு தானே. இது எத்தனை கிலோ?
இதுல என்ன மச்சான், இதுல மூணு கிலோ ஆக்கலாம்.
மூணு கிலோ, இது ரெண்டு கிலோ, இது ஒரு கிலோ, அப்படி வரும் என்ன?
எல்லாத்துலேயும் இருக்கு.
அப்படி வரும். இதுவும் கட்டு காசுக்கு எடுக்கலாம் மச்சான். அதே மாதிரி இங்க பாருங்களா என்ன மச்சான் இது? இது என்ன சாமா இது?
தையல் மிஷின் மச்சான்,
தையல் மிஷின் உடுப்படிக்கிறது எல்லாம் செய்யலாமே.
எல்லாம் செய்யலாம். உடுப்பு தைக்கலாம், ட்ரௌசர் தைக்கலாம், சட்டை தைக்கலாம், எல்லாம் தைக்கலாம்.
ஆ ஆ எல் அப்ப எல்லாம் உடுப்பு தானே மச்சான்?
எல்லாம் உடுப்பு தான். ஒன்றும் சொல்லணுமே நம்ம.
உடுப்பு தான் மச்சான். இதுக்கும் பரண்டி இருக்கு மச்சான். இதுவும் நீங்க வந்து கேட்டு எடுக்கலாம். சரியா மச்சான்? தையல் மிஷின்ல இதுவும் வேற ஒரு கம்பெனி மிஷின்.
ஒரு ஒரு பிராண்டட்ல இருக்கு, ஒரு ஒரு பிராண்ட் இருக்கு.
ஆ ஒரு ஒரு பிராண்ட் இருக்குண்ணே, ஒரு பிராண்ட் இருக்கு மச்சான். இதை பாருங்க மச்சான், உஷ்ஷு குஷி அடிக்குமா தான் எந்த ஜாமான்.
ஒரு சத்தம் ஒரு சாதியை கேட்கும்.
ஆ சாமத்திலே இதெல்லாம் வச்சு படுக்கலாம் மச்சான். நாரே சாம சுர்ன்னு அடிக்கலாம்னு சொல்லுவானே. அதான் இந்த சாமானே.
சில பயத்தில் எழும்புறாங்களா சத்தம் கேட்க பயத்தில் நித்திர ஒன்று எழும்புறாங்களா?
ஓ ஒழும்புறாங்க மச்சான். ஆனால் அது பகலே தான் சமைக்கணுமா? நடி சாமத்துல சமைச்சிடக்கூடாது, பயந்தொழும்பிடுவாங்க.
சமைச்சா பயந்து எழும்பிடுவாங்களே.
இதுக்கு என்ன பேர் மச்சான் சொல்றது? உஷ் நம்ம வச்சிருவோமே மச்சான்.
நம்ம வச்சிருமே
இது நீங்க எடுக்கலாம் கட்டுக்காச்சு. சரியா மச்சான்? இது உண்மையில எனக்கு பேர் தெரியா மச்சான். உஷ் இது மட்டும் தான் தெரியும்.
இருக்குது.
பச்சை கோழியை வச்சா சுட்டு வருமா? இதானா?
வைக்கிற மாதிரி நம்மளோட வேலை.
ஆ ஆ
ஆனால் தருமப்படி சுட்டு பொயிலர் ஆக்கி தரும்.
தரும்ண்ணே. அதுக்கப்புறம் என்ன ஏறதா சாப்பிட்றேனே நம்ம.
அப்புறம் மட்டும் சாப்பிட வேண்டியதான்.
அதானே பார்த்தேன் நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் விற்கிற ஆக்க மாட்டு பாட்டு விற்கெல்லாம் சாப்பிடலாம்.
நம்ம வேணுமெண்டா வெங்காயம் தேசி புளி எல்லாம் ஊற்றி நம்ம சாப்பிட வேண்டியதான்.
ஆ சாப்பிட வேண்டிய கஷ்டப்பட தேவையில்லை.
கஷ்டப்பட தேவை
சுட்ட கடைக்கு போக தேவையில்லை. சுட்ட கோழி.
அது அன்னைக்கு என்ன காசு.
ஆ அதுக்கு தான் மச்சான் உங்களுக்கு வந்திருக்கே. நீங்க ஆ வைக்கம் எடுக்கம் சாப்பிட்றோம் போகிற கீழால்.
கோழியை வாங்குறோம், வைக்கம் எடுக்கம் சாப்பிட்றோம், விஷயம் முடிஞ்சு. இது நம்ம பெட்ரோல் செலவழிச்சு போய் எந்த வேலை, செலவழிக்க எந்த வேலை.
ஆ தேவையில்ல மச்சான். தாபன் சட்டை எடுக்கலாம். சின்ன நிக்கி பெருச்சிருக்கி பார்த்து பார்த்து உங்களுக்கு விரும்பிய சைஸில் தருவாங்க. சரியா மச்சான்? இது
என்ன மச்சான் நீங்க உத்து பாக்குற? நீங்க
இன்னும் தெரியுதுல்ல மச்சான், கண்ணாடியான இது.
என்ன மச்சான் கண்ணாடின்றீங்க? நீங்க இந்த ஹோட்டல் வழியை பார்க்கலையா மச்சான்? சோடா ஜூசிகளை அடிக்கி அடுக்கி வச்சிருப்பானே.
இது வந்து ஃப்ரிட்ஜ் மச்சான்.
ஆ பிரிட்ஜினது அது சரி.
என்ன மச்சான் நீங்க திறந்து பாருங்களேன், ஒரு ஒரு சைஸ்லயும் இருக்கு பாருங்களேன்.
ஓ ஆ இதைத்தான் சொல்றேன், அந்த கடையில் இருக்கிற ஃப்ரிட்ஜ் மச்சான் சோடா சோடா குமிச்சு வச்சுப்பாங்க இதுக்கலானே சோமியா கூலாகும்.
செமையா கூலாகும் மச்சான். ரெண்டு மூணு நாளைக்கு நின்று பிடிக்கும்.
அப்ப இதை விட சின்னதெல்லாம் இருக்காம இது என்ன ஆளு கட்டா ஃப்ரிட்ஜெல்லாம் எடுத்து வச்சுக்காங்க.
எல்லாம் இருக்கு மச்சான். பெருசும் இருக்கு, சின்ன இருக்கு, எல்லாம் இருக்கு மச்சான்.
எல்லாம் இருக்கு மச்சான். இதுக்கும் நீங்க கட்டு காசு எடுக்கலாம், வேண்டிய மாதிரி எடுக்கலாம். இங்க வந்து என்ன சாமான்டாலும் எடுக்கலாம். இதுவும் வந்து என்ன பொட்டியா மச்சான்?
இது வந்து டீப் ஃப்ரிட்ஜ் மச்சான்.
அது டீ பிரிட்ஜு கட்டியா வேற பிரிட்ஜு.
அதாவது நம்ம எப்படி சொல்ற ஐஸ்கிரீம்கள் அந்த இதுகள் வந்து இப்போ நம்ம வந்து மூணு நாளைக்கு பிறகு போட்டாலும் அது வந்து அதே அளவுக்கு கூலாக இருக்கும் மச்சான்.
ஓ ஆ அதே அளவுக்கு கூலா இருக்கும், கட்டியாவும் இருக்கும்.
கூலாக இருக்கும், கட்டியாகவும் இருக்கும்.
கருங்கல்லு மாதிரி கருங்கல்லு மாதிரி இருக்கிற சாமான் மச்சான் புரிச்சு. அது ஒரு ஒரு ஆ அதை விட அப்ப குடும்பத்துல அண்ணன் தம்பி மாதிரி இருக்காங்கண்ணே.
ஒரு ஒரு சைஸில் இருக்கு மச்சான். பாருங்களேன் மச்சான், அது ஆக ஸ்மால் சைஸ் மச்சான். இது அதை விட இது அதை விட பெருசு மச்சான். ஆ அப்படித்தான், இளைய புள்ள மூத்த புள்ள மாதிரி தான் எல்லாமே இருக்கு.
எல்லாம் இவங்களுக்குள்ளே அப்படி இருக்கு அந்த எலக்ட்ரானிக்லையும்.
எல்லாத்துலையும் இருக்கு என்ன மச்சான்.
இது என்ன பின்னால இருக்கிற சாமான் ஓட்டோண்டான ஓடுற ஓட்டோவா?
ஓட்டோ மச்சான். இல்ல மச்சான், இது தானாவே எல்லாம் செஞ்சு கொண்டு இருக்கு மச்சான்.
ஆ தானா எல்லாம் செஞ்சு கொண்டிருக்கும். அதாவது இதுல பேர் என்ன?
போகி மிஷின் மச்சான்.
ஓ சிமிசி சே எனக்கு என்ன மச்சான்?
நீங்க வந்து இதை அப்படி திறந்து உடுப்பை போட்டு நீங்க ரிங்ஷோவை கொட்டினா அது தானா எல்லாம் செஞ்சு தரும்.
ஆ ஆ ஆ தானா எல்லாம் செஞ்சேரும் புளிஞ்சேரும் எல்லாம் செஞ்சேரும் மச்சான்.
எல்லாம் செஞ்சு தரும்.
இந்த லைன்ல இருக்க உங்களுக்கு ஒரு ஒரு முடலுக்கும் வச்சிருக்காங்க மச்சான். பார்த்தா வேற வேற கம்பெனிகளுக்கும் இருக்கு. இதைத்தான் சொல்ற ஓசி மிசி ஓட்டோ, அதாவது தானா செஞ்சு ஏறும் புளிஞ்சு ஏறுமாம்னு நம்ம எடுத்து காய போடுற மட்டும்தான்.
நம்ம எடுத்தோம், காய போடுறோம், எடுத்து மடிச்சு வைக்கும், அவ்வளோதான் நம்மளோட வேலை.
ஆ அவ்வளோதான் நம்மட வேலை. இதெல்லாம் ஓட்டோ தான் இருக்கு, மற்றது மினுவல் இல்லையா?
மெனுவிலும் இருக்கு மச்சான், அது வந்து கொண்டு இருக்கு
ஆ வந்து ஒன்றி இன்னும் அவ்வளோ சாமான் வரணும், வர கிடக்கு மச்சான்.
மச்சான். இன்னும் ஒரு நாள் இருக்கு மச்சான், அதை பற்றி ஜோசிக்கே தேவையில்லை.
இன்னும் ஒரு நாள்
சாமான் வந்து கொண்டே இருக்கு.
மக்கள் கேட்பாங்கல்ல, இது கொஞ்சம் இது கொஞ்சம் ஓட்ட கூடினது, மினுவல் குறைஞ்சது, அவங்க கொஞ்சம் குறைஞ்சது பாட்டியும் மிதிக்காங்கனே மச்சான்.
அதுக்கு நம்ம கொடுப்போமே, அது பிரச்சனை இல்லை. ஓகே, அது பிரச்சனை இல்லை, எல்லாத்துக்கும் எடுத்து கொடுப்போமே நம்ம.
எடுத்து கொடுக்கலாம் மச்சான். நம்ம இந்த வாழைச்சேனைக்கு வந்து இல்லைன்னு சொன்னா அஞ்சாம் தேதி புதன்கிழமை ஒன்பது மணிக்கு சரியா மச்சான்? இது வந்து நியூ மாசா கிராஸ்.
எல்லாரும் வாங்க, சந்தோஷமா போங்க.
போங்க போங்கண்டா சும்மா போயிடுவாங்கடா மச்சான்.
சும்மா போக கூடாது, ஏதாவது சாமான் எடுத்துட்டு போங்க.
ஓ நீங்க பொக்கெல்ல இருக்கிற காசு இருந்தாலும் மச்சான் கட்டு காசுக்கு எடுக்கலாம். அவ்வளோ காசை கொடுத்து நீங்க எடுக்கணும்டா அவசியம் இல்லை மச்சான். மாசம் மாசமா கொடுத்து வரலாம் நீங்க சரியா? நான் பாருங்க எவ்வளோ சாமான் கிடக்கு, இன்னும் வர கிடக்கு மச்சான். நம்ம நியூ மாசா கிராஸ்ல வந்து சரியான மாதிரி மிக குறைஞ்ச விலையில் எடுத்து போகலாம். வீட்டில் வந்து எலக்ட்ரானிக் சாமானாலும் சரி, வீட்டு தளவாடங்களானாலும் சரி, சகல சாமானும் நம்ம இந்த கடையில் ஆடி பாடி பாடி எடுத்து அள்ளிட்டு போகலாம். கட்டு காசுக்கு எடுக்கலாம் மச்சான். புதன்கிழமை பதினோராம் மாதம் அஞ்சாம் தேதியா ஓப்பனா சரியா மச்சான்? ஓப்பனிங் பண்ணுறாங்களா? நம்ம முந்தி வந்திருக்கோம் உங்களுக்காக சரியா மச்சான்? இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க பாலச்சேன. ஓகே, அங்கே பக்கம் கற்கூடா பாசுக்கூடா, இந்த பக்கம் ஓட்டமாடி மட்டக்களப்பு டவுன்.
கீதரையா அந்த பைக்கில்.